அனைவருக்கு வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்டென்ட் சென்னையிலிருந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதம் பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன் பொதுவா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா இந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவாட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் எல்லோருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்கக்கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது அதே போல் தான் பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார் மேலும் பார்த்திங்கன்னா புதன் பகவான் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார் துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போகிறார் மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து போய் ஆட்சியா குறப்பார் மேலும் பார்த்தீங்கன்னா சுக்கர பகவானோட பேர்ச்சியும் இருக்கு ஏன்னா சுக்ர பகவான் நவம்பர் ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா கண்ணிலிருந்து துலாத்துக்கு வர ஆட்சியா ஸோ மேலும் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசில இருப்பார் ஏன்னா துளாராசில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் பாதிக்கு பாதிக்கப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது சில ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க பாதிக்கு மேலே ஒரு நற்பலங்க அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது பொருள் இந்த தீபாவளிக்கு பார்த்திங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது ஏன்னா எம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்சியில் போட்டு வரப்பாங்கன்னு சொல்லி அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னா சிங்கி நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருக்கம் சோம்பலாக இருக்கும் ஏன்னா இந்த ஐப்பசி மாதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மையில் காத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் ஸோ அப்போ இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ கால மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிருவோம் அதோட கிடையாது கங்காஸ்தானம்னால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்போ என்ன நடக்கும் இந்த காலகட்டத்தில் கங்கா சானம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சாணம் ஆனாவே குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னே கங்கா சாணம்னா அப்படியே அதுக்கெலாம் கேட்காது ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம் அந்த இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிர் நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமாக எடுக்கணும் ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றாரு வறண்டாத முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல் ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போயிடுச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கவுண்ட் கவந்த அடித்து படத்துக்க வேண்டியதாக இருக்குது ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம் வாங்க எவ்வளோ பார்த்து அவிட்ட நட்சத்திரம் குறிப்பாக அவிட்ட நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு பாதம் மூன்று நான்கு பாதம் இது இன்னுமே ரெண்டு ராசியில் வரும் இந்த ரெண்டு ராசி அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரங்கள் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து ஒரு புதிய முயற்சி எடுத்திருப்பாங்க தொழில் சார்ந்த விஷயத்தில் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் சொல்ல முடியாது அதே போல் என்னென்னாக்கா குறிப்பாக இந்த காலத்தில் ஒரு ப்ரொமோஷன் வரா மாதிரி இருக்கும் ப்ரொமோஷனை நோக்கி இவங்கள செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்ல முடியும் ப்ரொமோஷன் இந்த காலத்தில் இவங்களுக்கு கிடைக்குமானால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகம் எப்பொழுதும் எல்லா விதத்திலும் ஏன்னா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க என்னென்னக்கா நிறைய அனுபவங்கள் வந்து இவங்க மனதில் இன்னும் புரியாத ஒரு பயத்தை ஏற்படுத்தினா யாரையுமே அவ்வளோ சேர்த்து நம்பி இறங்க மாட்டாங்க அவங்களையும் அவங்க நம்ப மாட்டாங்க அடுத்தவங்களும் நம்ப மாட்டாங்க இதுவே இவங்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்த ஒரு நிலை அடைக்கிறதுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன சொல்லணும்னா நீங்கள் இந்த காலகட்டத்தில் அடுத்தவர்களையும் நம்பி தான் ஏன்னா நம்ம வாழ்க்கை சமூகத்தை சார்ந்த ஒரு வாழ்க்கை இருக்கும் ஏன்னா நம்ம ஒரு விஷயம் வேணுன்னா கூட இன்னொருத்தவங்களோட சப்போர்ட் இல்லாமல் எது இப்போ நம்ம சாப்பாடு வேண்டாம் கூட ஒரு விவசாயம் பண்ண ஒரு விவசாயம் எதிர்பார்த்துக்கணும் ஒரு கடையில் போய் ஒரு மாவு வாங்கினா ஒரு மாவை இன்னொரு கடையை சா அடுத்த ஒரு மனிதர் மட்டும்தான் அடுத்தவர்களை சார்ந்தே வாழ்ந்து பழகிட்டோம் நம்ம ஸோ அப்போ என்னென்னாக்கா அடுத்தவர்களை யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது என்பதை ஒரு பிளான் பண்ணிக்கணும் ஏன்னா நீங்கள் எல்லா விதத்தையும் எல்லோரையும் சந்தேகப்படும் போது என்னென்னாக்கா உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடியவங்களையும் நீங்கள் இழக்க வேண்டியதாக இருக்கும் இப்படி தான் நிறைய இழப்புகளை சந்தித்திருப்பாங்க இந்த அவிட்ட நட்சத்திரம் குறிப்பாக ஸோ இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு நாம் சொல்லக்கூடிய விஷயம் தொழிலில் எப்போதும் என்னென்னாக்கா தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களில் ஒன்று ரெண்டு பாதத்துல எப்போதும் லாபத்தையே குறிக்கோட வச்சுருப்பாங்க இவங்க எவ்வளோ லாபம் வரும் எவ்வளோ ப்ராஃபிட் வரும் அப்படின்னு பார்த்து இதே மூன்று நான்கு பாதம் வச்சு தொழில் என்ன செய்யலாம் என்ன பண்ணுவோம் ஏது பண்ணணும் இப்படின்னு பார்த்தாங்க அதனால் பார்த்திங்கன்னா இந்த மூன்று நான்கு பாதத்தில் இருக்கக்கூடிய வீட்ட நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா எப்படியும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பாங்க ஒன்று ரெண்டு பாதத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எப்போதும் கேள்வி கேட்டு எனக்கு எவ்வளோ கிடைக்கும் எனக்கு எவ்வளோ கிடைக்குன்னு கேட்டு கடைசி வரையும் கேட்டுகிட்டே இருப்பாங்க அதோட முயற்சி செய்வது கிடையாது ஸோ ஆனால் மூன்று நான்கு பாதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எடுத்த முயற்சிகளை அடித்து தும்சம் பண்ணி ஜெயிச்சுருவாங்க இந்த காலத்தில் என்னென்னாக்கா முயற்சிகளில் சிறிய தடைகள் வரும் அந்த தடையை தகத்தெறியதுக்கு நீங்கள் என்ன விநாயகருக்கு ஒரு சிதறத்தைங்க உடைச்சிட்டு போயிட்டே இருக்க ஏன்னா சட்டம் சட்ட ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும் ஏன்னா சட்டத்தை நம்ம கையில் எடுக்கக்கூடாது ஏன்னா சட்டம் சார்ந்த விஷயத்தில் அதோடய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பிரகாரம் செய்யும் போது நீங்கள் எதிர்பார்த்த இந்த தொழிலில் வந்து இருக்கும் அதே போல் என்னென்னதோ தொழிலில் குறிப்பாக மூன்று நான்கு பார்த்துருக்கணும்னா இந்த தம்பியை தம்பி தங்கையோடு சேர்ந்து பார்ட்னர்ஷிப் சேருவது வந்து இவங்களுக்கு ஏற்புடையதாக இருக்காது அது செஞ்சாங்கன்னா தொழில் வந்து அடுத்த ஒரு நிலைக்கு போகாது ஆரம்பத்தில் அப்படியே தடையாக நிற்கும் ஸோ அதனால் இந்த காலகட்டங்களும் புதிய தொழில் முயற்சிகளே செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது ஆனால் சிறிய அப்புறம் வெற்றி என்பது உறுதியாக சொல்லலாம்